ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் பட்டத்து அரசன். இந்த படம் ஃபேமிலி படம். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ட்ரூ ஸ்டோரியை பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்மளும் படத்துக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே இந்த தாத்தாவை தான் காட்டுறாங்க. இவரோட பேர் கோத்தாரி. ஸோ இவருக்கு ரெண்டு மனைவிகள், ஒரு மனைவி ஆல்ரெடி இறந்து போயிட்டாங்க. ஸோ கோத்தாரியோட இறந்து போன மனைவிக்கு ஒரே ஒரு பையன்தான். ஸோ இவர் தான் அந்த பையன். இவருமே ரீசெண்டாக இறந்து போயிருப்பார். இவர் பேர் கண்ணாயிரம். இவரோட ஒய்ஃப் ராதிகா தான். இவங்களை நான் ராதிகானே சொல்லிக்கிறேன். இந்த கப்பலுக்கு ஒரே ஒரு பையன்தான். அவர் வேறு யாரும் இல்லை, அவர் தான் நம்ம படத்தோட ஹீரோ. நான் அவர் ஹீரோனே சொல்லிக்கிறேன். ஸோ அப்படியே சீனை கட் பண்ணால் கோத்தாரியோட ரெண்டாவது மனைவிக்கு எத்தனை பசங்கன்னு பார்த்துடலாம். ஸோ கோத்தாரியோட ரெண்டாவது மனைவிக்கு பிறந்த ஃபஸ்ட்டு மகன் இவர் தான். ஸோ அவரோட ஒய்ஃபு இவங்க. ஸோ இந்த கப்பலுக்கு ஒரே ஒரு பையன், இவர் பேர் கதிர். ஸோ இவர் ஒரு கபடி பிளேயர். ஸோ அடுத்ததாக இவங்களுக்கு இன்னொரு பையனும் இருக்கான். ஸோ இவர் தான் செகண்ட் பையன். இவரோட மனைவி இவங்க தான். இந்த கப்பலுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. ஸோ இவர் தான் ஃபஸ்ட்டு பையன். இவர் ஐடிஐ படிச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பையன் ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்கான். ஸோ அடுத்ததாக கோத்தாரியோட ரெண்டாவது மனைவிக்கு மூணாவதாக ஒரு குழந்தை இருக்குது. ஸோ அது பெண் குழந்தை. அவங்களுக்கு கல்யாணமும் ஆயிடுச்சு. அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது. ஸோ இப்போ வந்து ஃபேமிலி சார்ட் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ ஹீரோவை பற்றி பார்க்கலாம். ஹீரோ எங்கேயோ ஒரு இடத்துக்கு வந்து வீட்டுக்கு வாசல்லே நின்றுட்டு இருக்காரு. என்னடா யார் வீடுன்னு பார்த்தா அது நம்ம கோத்தாரி தாத்தாவோட வீடு தான். ஸோ அவரோட இரண்டாவது மனைவியோட அறுபதாம் கல்யாண ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நம்ம ஹீரோவை உள்ளே போகிற பார்க்குற ஸோ கோத்தாரியோட ரெண்டாவது மனைவியோட பசங்களும் நம்ம ஹீரோவை உள்ளே விட மாட்டுறாங்க. ஸோ அப்படி என்னடா இந்த குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வந்து எப்படிரா பிரிஞ்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளாஷ்பேக்கை நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ ஆரம்பத்தில் கோத்தாரி அவரோட முதல் மனைவியோட பசங்களோடையும் ரெண்டாவது மனைவியோட பசங்களோடையும் ஒன்றா கூட்டு குடும்பமாக தான் வாழ்ந்திருக்காரு. இப்படி சந்தோஷமாக குடும்ப வாழ்க்கையில் எல்லாருமே கூட்டு குடும்பமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கோத்தாரிய தாத்தாவை பற்றி சொல்ல மறந்துட்டேனே. நம்ம கோத்தாரி தாத்தா ஒரு கபடி பிளேயர். ஸோ அந்த ஊர் திருவிழாவில் நடக்கிற போட்டியில் நம்ம கோத்தாரி தாத்தாவோட டீம் தான் எப்போதுமே வின் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த ஏரியாவில் இருக்க எல்லா குழந்தைங்களுக்குமே நம்ம கோத்தாரி தாத்தா தான் கோச்சாக இருக்கார். இப்படி இவங்களோட ஃபேமிலி லைஃப் நல்லபடியாக போயிட்டுருக்கப்போ ஒரு நாள் நைட்டு கோத்தாரியை மீட் பண்ணுறதுக்காக அந்த ஊரோட நாட்டாமல் நாலஞ்சு பேரோட வந்திருக்காரு. ஸோ எதுக்காக வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊருக்கும் அசலூருக்கும் இன்னைக்கு கபடி போட்டி இருக்குது. நம்ம ஊர் டீமில் வந்து ஒரு ஆள் குறையிறாரு, திடீர்னு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு விளையாட வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதனால உன் பையனை மட்டும் கொஞ்சம் அனுப்பிவிடு கோத்தாரின்னு சொல்லிட்டு கோத்தாரிக்கிட்ட ஹெல்ப் கேட்கவும் கோத்தாரியும் வேற வழி இல்லாமல் அவங்களோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட பையன் கண்ணாயிரம் இருக்கார் இல்லையா, அவரை போய் எழுப்பி விட்டு ஹெல்ப் கேட்குறாரு. ஸோ அப்பா பேச்ச அவர் என்றைக்கும் தட்டினதே கிடையாது. அதனால நைட்டோட நைட்டுன்னு கூட பார்க்காம கிளம்பி போகிறாரு. இருந்தாலும் ராதிகா எனக்கு என்னமோ மனசு சரியாக படல, போக வேணான்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அதை மீறி கண்ணாயிரம் கபடி போட்டிக்கு போகிறாரு.
இப்போ தான் யாரும் எதிர்பார்க்காத ஒரு துர்ச்சம்பவம் நடக்க போகுது. ஸோ ஸ்டார்டிங்கில் கண்ணாயிரம் நல்லா தான் விளாண்டுட்டு இருக்காரு. ஆப்போசிட் டீம்லேருந்து ஒரு ஆள் நம்ம கண்ணாயிரத்தை பிடிச்சி அமுக்கிறப்ப எதிர்பாராத விதமாக அவரோட கழுத்து எலும்பு உடஞ்சி அங்கேயே இறந்து போயிடுறாரு. ஸோ இதை பார்த்தோன்னே எல்லாருமே அழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயம் கோத்தாரிக்கு தெரியவுமே அவருமே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ மொத்த குடும்பமுமே துக்கத்தில் இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம ராதிகாவோட அப்பா வந்து கோத்தாரிக்கிட்ட, ஸோ உங்கள் பையனே இறந்து போயிட்டான், இனிமேல் என் மகளையும் என் பேரனையும் இங்கே வச்சிருக்க விருப்பம் இல்லை, உங்கள் மூத்த பையனுக்கு சேர வேண்டிய சொத்தை என் பேரனுக்கு கொடுத்துருங்க, நாங்கள் இப்போயே தனியாக போய்க்கிறோன்னு சொல்லி கேட்குறாரு. கோத்தாரியோ நானே என் மகன் இறந்து போன துக்கத்தில் இருக்கேன், இந்த நேரத்தில் வந்து சொத்தை பற்றிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி அவர் எவ்வளவோ சொல்ல பார்க்குறாரு. இருந்தாலும் நிறைய பிரச்சனை நடந்தனால வேறு வழியே இல்லாமல் சொத்தை பிரித்து கொடுத்துட்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ராதிகாவும் அந்த குட்டி பையனும் தனியாக தான் இருக்காங்க. அந்த குட்டி பையன் வேறு யாரும் இல்லை, நம்ம ஹீரோ தான். ராதிகாவோ அந்த குட்டி பையன்கிட்ட, நீ உங்கள் தாத்தா வீட்டு சைடோ உங்கள் பெரியப்பாவையோ சித்தப்பாவையோ பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த சைடு போகாத, அவங்கெல்லாம் ரொம்ப கெட்டவங்கன்னு சொல்லி சொல்லியே வளர்க்குறனால நம்ம ஹீரோவுக்கும் சின்ன வயசுலேருந்து அவங்க தாத்தா மேலேயும் சித்தப்பா பெரியப்பா மேலேயும் வெறுப்பு வந்துடுது. ஸோ யதார்த்தமாக நம்ம ஹீரோ ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கப்ப நம்ம கோத்தாரி தாத்தா வந்து வாடா கபடி விளையாட அப்படின்னு சொல்லி கூப்பிட்றப்ப, நான்லாம் வரமாட்டேன், நீங்கள் கெட்டவங்கன்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்கன்னு சொல்லவும் அவர் மனசு உடஞ்சி போயிருப்பார். ஸோ அதனால தான் ஹீரோவை அவங்க வெறுக்க ஆரம்பிக்கிறாங்கன்னு இப்போ நமக்கு தெரியுது. ஸோ இப்போ ஃப்ளாஷ்பேக் முடிஞ்சிருச்சு, ப்ரெசன்ட்ஸ்க்கு வரலாம். ஹீரோ ஒரு நாள் யதார்த்தமாக ஏதோ ஒரு வேலையாக பஸ்ஸில் போயிட்டுருக்காரு. ஸோ அப்போ தான் நம்ம ஹீரோயினை மீட் பண்ணுறாரு. இவங்க தான் நம்ம படத்தோட ஹீரோயின். ஹீரோயினை பார்த்தோன்னே ஹீரோக்கு பிடிச்சிருது, சைட் அடிச்சுக்கிட்டே பஸ்ஸில் வராது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோயினை பற்றின இன்னொரு டீட்டெயிலையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம ஹீரோயினும் ஒரு கபடி பிளேயர் தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோவுமே ஒரு கபடி பிளேயர் தான். அடுத்த நாள் ஹீரோ அவரோட ஊரில் யதார்த்தமாக ஒரு வேலையாக போயிட்டுருக்கப்ப அந்த இடத்துல ஹீரோயின் நிற்கிறத பார்க்குறாரு. ஹீரோக்கே பயங்கர ஷாக்கு, என்னங்க இங்கே வந்திருக்கீங்கன்னு கேட்குறப்ப இது மாதிரி கோத்தாரி வீட்டுக்கு போகணுன்னு சொன்னோன்னே ஹீரோக்கு பயங்கர ட்விஸ்ட்டு, வாங்க நான் கொண்டு போய் விடுறேன், அது எங்கள் தாத்தா வீடு தான் சொல்லிட்டு அழைச்சிட்டு போகிறாரு. ஸோ போகிற வழியில் மழை வரனால ஒரு இடத்துல ஒதுங்குறாங்க. அப்போ நம்ம ஹீரோவோ ஹீரோயின் கிட்ட, ஆமாம் நீங்கள் எதுக்காக கோத்தாரியோட வீட்டுக்கு போகணுன்னு சொல்கிறீங்கன்னு கேட்குறப்ப நம்ம ஹீரோயினும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கோத்தாரிக்கு ரெண்டு மனைவியில் முதல் மனைவிக்கு கண்ணாயிரம்னு ஒரு பையன் இருந்தார். ஸோ அவர் கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி இறந்து போயிட்டாரு. அவரோட சாவுக்கு எங்கள் அப்பா தான் காரணம்னு ஹீரோக்கு ஒரு மாதிரியாயிருது, நம்ம அப்பாவை கொன்னது இவங்க இவளோட அப்பா தானான்னு சொல்லிட்டு ஹீரோ எதுவுமே பேசாமல் தூரமாக போகிறாரு. ஹீரோயினை ஏன் இப்படி போகிறேன்னு கேட்குறப்ப, இறந்து போன கண்ணாயிரம் வேற யாரும் இல்லை, என்னோட அப்பா தான் சொல்லவுமே ஹீரோயின் சாரி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் உங்கள் அப்பாவோட சாவுக்கு தான் தான் காரணம்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா குற்ற உணர்ச்சியிலே இறந்து போயிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் எவ்வளோ நாளும் நான் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணியிருக்கேன், ஆனால் அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல, இப்போ தான் நான் வந்தேன்னு சொல்லிட்டு ஹீரோயினும் அவங்க சைடு உள்ள அவங்க சைடு நியாயத்தை சொல்லி மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஹீரோவுமே ஒரு வழியாக ஹீரோயினை மன்னிச்சிட்டாரு. ஸோ அப்படியே சீனை கட் பண்ணால் ஹீரோ வேற யாரையோ மீட் பண்ண போயிருக்காரு. அட யாரா யாரான்னு பார்த்தா கோத்தாரியோட இரண்டாவது மனைவியோட ஃபர்ஸ்ட் பையனோட பையன் கதிர்னு ஒருத்தனை இன்ட்ரடியூஸ் பண்ண இல்லையா, ஸோ அவரை பார்க்க தான் போகிறாங்க. மொத்த குடும்பமே ஹீரோவை எதிர்த்தாலும் ஆனால் இந்த கதிர் மட்டும் நம்ம ஹீரோ கூட நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்க. ரெண்டு பேருமே அண்ணன் தம்பியாக பழகிட்டு இருக்காங்க.
இப்படி இருக்கப்ப நம்ம கதிருக்கு திடீர்னு ஒரு ஃபோன் கால் வருது. ஸோ எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாசல்லேருந்து தான் வந்திருக்கு. நம்ம கதிரோ ப்ரோ கபடி போட்டிக்கு செலக்ட் ஆயிருக்காருன்னு தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் நீ மேட்டை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுப்பான்னு சொல்லி அந்த ட்ரைனரும் சொல்கிறாரு. ஸோ இதனால் மேட்டு வாங்க காசு வேணுமேன்னு சொல்லிட்டு வீட்டில் போய் கேட்கலாமேன்னு கதிர் போய் பார்த்தா அங்கே பயங்கர கஷ்டத்தில் போயிட்டுருக்காங்களாட்டுக்கு. அவங்க அப்பா அவங்க அம்மாவோட தாலி செயினை கூட வாங்கி அடவு வைக்க எடுத்துகிட்டு போகிறாரு. ஸோ இதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கதிர் அவரோட டீம்லேயே இருக்க ஒரு நபர்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்காரு. அந்த நபர் வேற யாரும் இல்லை, இந்த படத்தோட வில்லன். அவரை வில்லன்னே சொல்லிக்கிறேன். அதுக்கு வில்லன் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நீ ஒன்றும் கவலைப்படாதடா, எனக்கு தெரிஞ்சவன் பக்கத்து ஊரில் ஒருத்தன் இருக்கான், அவன் வட்டிக்கு பணம் விடுறான், அவன்கிட்ட கடன் வாங்கி உனக்கு தரேன், இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லிடாதன்னு சொல்லிட்டு வில்லனாக சொல்கிறான். கதிர்மே சரின்னு சொல்லிடுறாரு. ஸோ அப்படியே சீனை கட் பண்ணால் எங்கள் தாத்தாவை காட்டுறாங்க. ஸோ கதிர் வந்து இந்த மாதிரி தமிழ் தலைவாசல்லேருந்து வந்த வாய்ப்பை பற்றி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தன்ட்ட கடன் வாங்கி மேட்டெல்லாம் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலியில் காட்டிட்டு அவங்க ஃபேமிலி முன்னாடி அந்த மேட்லாம் போட்டு ப்ரா மேட்டெல்லாம் போட்டு வெறித்தனமாக ப்ராக்டிக்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காரு கதிர். ஸோ அதை பார்த்து ஃபேமிலியுமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் வில்லனை காட்டுறாங்க. பக்கத்தில் இருக்கிறது நம்ம வில்லனோட அப்பா. வில்லனோட அப்பாவுக்கு கோத்தாரியோ கோத்தாரியோட ஃபேமிலியோ பிடிக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஏன்னு பார்த்தீங்கன்னா கோத்தாரி எப்படி கபடி விளையாடுவாரோ அதே மாதிரி தான் வில்லனோட அப்பாவும் கபடி விளையாடுவாங்க. ஆனால் இந்த ஊர் மக்கள் கோத்தாரியை தான் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக கோத்தாரியை வெறுக்க ஆரம்பிக்கிறாரு. அதனால தான் வில்லனுக்குமே கோத்தாரியோட ஃபேமிலியை சுத்தரா பிடிக்காது. ஸோ இப்போ கதிர் வேற ப்ரோ கபடி டீமில் செலக்ட் ஆகிருக்கிறது சுத்தரா வில்லனுக்கு பிடிக்கல. ஏன்னா அவரு தான் செலக்ட் ஆகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தார். ஸோ இந்த வாய்ப்பை எப்படியாவது தடுக்கணுமேன்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணுறாரு. நம்ம கதிருக்கு வில்லன் ஃபோன் அடிக்கிறாரு. யார் மாதிரி பேசுகிறாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாசல்லேருந்து ஒருத்தர் பேசினார் இல்லையா, அவரை மாதிரியே மிமிக்ரி பண்ணி பேசி நீ உடனே சென்னை கிளம்பி வாப்பான்னு சொல்கிறாரு. ஸோ அந்த நாளில் தான் உள்ளூர்லேயும் ஒரு கபடி போட்டி இருக்குது. ஸோ இதுவா அதுவான்னு முடிவு பண்ணுறப்ப அவங்க தாத்தாவோ நம்ம இந்தியாவுக்காக விளாடுறது தான் முக்கியம், அதனால் நீ ப்ரோ கபடி டீமை பற்றி யோசி, நீ சென்னைக்கு போன்னு சொல்லி சென்னைக்கு அனுப்பி வைக்கிறாரு தாத்தா. சரின்னு கதிரோ சென்னைக்கு போய் தமிழ் தலைவாசலில் போய் கேட்டால் உங்களை யாருமே வர சொல்லையேன்னு சொல்கிறாங்க. கதிர்க்கும் ஒன்றுமே புரியல. இந்த விஷயத்தை பற்றிலாம் நம்ம ஹீரோக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாரு. ஹீரோவோ உனக்கு எந்த நம்பர்லேருந்து ஃபோன் கால் வந்துச்சு, அந்த நம்பரை எனக்கு அனுப்பிவிடுன்னு சொல்கிறாரு. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் உள்ளூரில் ஒரு கபடி கபடி போட்டி நடந்திருக்கும். அதில் நம்ம கதிரோட டீம் தோற்றுருக்கும். ஸோ அதனால் அந்த ஊர் மக்களே கதிர் வந்து விளையாடாதனால தான் தோத்துருச்சுன்னு சொல்லிட்டு அந்த பழியை கதிர் மேலே போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் நல்ல நேரம்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் வில்லன் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கதிர் வந்து மேட் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக கடன் வந்து வில்லன்ட்ட கேட்டிருப்பாரு. வில்லனும் நான் அசலூர்லேருந்து ஒருத்தர் தெரியும் அவர்கிட்ட வாங்கி தரேன்னு சொல்லியிருப்பார் இல்லையா, அதை நம்ம வில்லன் வீடியோ எடுத்து வச்சுட்டு இப்போ அதை வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் ஷேர் பண்ணி விடுறாரு. பண்ணி விட்டு கீழே என்ன வாய்ஸ் நோட் அனுப்பி விடுறாருன்னு பார்த்தீங்கன்னா, கதிர் நம்ம உள்ளூரை தோக்கடிக்கிறதுக்காகவே அசலூர்காரன்ட்டேருந்து பணம் பணம் வாங்கிட்டு போட்டிக்கு வராமல் வெளியூருக்கு போயிட்டான்னு சொல்லிட்டு கீழே ஒரு வாய்ஸ் நோட்டை அனுப்பிவிடவும் அந்த ஊர் மக்கள் எல்லாருமே கோத்தாரியையும் கதிரையுமே ப்ளேம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, இப்படி காசுக்காக சொந்த ஊரே தோக்கடிக்கிறியேன்னு சொல்லிட்டு. ஸோ கதிர் எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ண பார்க்குறாரு, ஆனால் ஊர் மக்கள் யாருமே கேட்குற மாதிரி இல்லை. இங்கே அப்படியே சீனை கட் பண்ணி வில்லனையும் வில்லனோட அப்பாவையும் காட்டுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இன்னும் இவனை சும்மா விடக்கூடாது, இவனோட மொத்த கரியரையுமே கேன்சல் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை தமிழ் தலைவாசல்லேருந்து பாஸ்கர்னு ஒரு நபர் தான் நம்ம கதிர்க்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உனக்கு வாய்ப்பு கிடச்சிருப்பான்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த நபருக்கே ஷேர் பண்ணி விடவும் அவர் உடனே கதிர்க்கு ஃபோன் பண்ணி உன்னோட பேர் ஆரம்பத்திலே இப்படி கெட்டு போகுதே, இதுக்கப்புறம் எப்படிப்பா நான் உன்னை டீமில் சேர்த்துக்கிறதுன்னு சொல்லிட்டு தமிழ் தலைவாசல்லேருந்து ஃபோன் பண்ணி இந்த ப்ரோ கபடி பிளேயருக்கு உன்னை ரிஜெக்ட் பண்ணிட்டோப்பான்னு சொல்லவும் மனசு உடஞ்சி நம்ம கதிரோ தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிறாருங்க. மொத்த குடும்பமும் உடஞ்சி போய் அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம ஹீரோவும் அவங்க அம்மாவும் கதிரோட சாவுக்கு வராங்க. அந்த நேரத்தில் கூட கதிரோட அப்பா இப்போ எதுக்குடா சொந்தம் கொண்டாடிட்டு வரீங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவையும் ஹீரோவோட அம்மாவையும் திட்டி அனுப்பி விட்டுடுறாரு. அப்படியே நாட்கள் ஓடுது. அந்த ஊரில் ஊர் திருவிழா வருது. எல்லார் குடும்பத்துலேயும் திருவிழாக்கு வரி வசூல் பண்ணுறாங்க. ஆனால் கோத்தாரி குடும்பத்தை மட்டும் ஒதுக்கிடுறாங்க. ஸோ இதுக்காக பஞ்சாயத்து கூட்டி எதுக்கு எங்கள் குடும்பத்திட்ட மட்டும் வரி வாங்காமல் விட்டீங்கன்னு கேட்டு பிரச்சனை பண்ணவும் உங்களோட பேரன் பேரன் தான் இந்த ஊருக்கே துரோகம் பண்ணிட்டானே, அதனால தான் நாங்கள் உங்கள்கிட்ட வரி வசூல் பண்ணல. அது மட்டும் இல்லாமல் திருவிழா முடிஞ்சோன்னே கபடி போட்டி நடக்கும் இல்லையா, அதில் உங்கள் குடும்பத்துலேருந்து யாரும் வந்து விளையாடக்கூடாதுன்னு வில்லன் சைட்லேருந்து சொல்லவும் இதை கேட்டு ஹீரோ பயங்கர டென்ஷன் ஆயிடுறாரு. அதை கேட்க நீங்கள் யார், என் கதிர் துரோகம் பண்ணான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படி ஹீரோ இங்கே பொங்கி எழுந்து மாசாக பேசுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த திருவிழாவில் கண்டிப்பாக கபடி போட்டி நடக்கும், அதில் எங்கள் குடும்பத்துக்கு எதிராக அந்த மொத்த ஊருமே எங்கள் கூட மோதவாங்க, இந்த கபடி போட்டியில் மட்டும் நாங்கள் வின் பண்ணிட்டோம்னா எங்களோட தம்பி இந்த ஊருக்கு துரோகம் பண்ணலன்னு நீங்கள் எல்லாம் ஒத்துக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சபதத்தை போட்டுடுறாரு. அடுத்த நாளும் ஹீரோ கோத்தாரியோட குடும்பத்துக்கு முன்னாடி போய் நிற்கிறாரு. வாங்க கபடி ப்ராக்டிஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு கபடியோட ப்ராக்டிஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த வீட்டில் உள்ள வயசானவங்கலேருந்து சின்ன பையன் வரைக்கும் எல்லாரும் கபடி கற்றுக்குறாங்க. ஸோ என்ன தான் இவங்க கபடி கற்றுக்கிட்டாலுமே அந்த ப்ரோ பிளேயர்ஸ் அளவுக்கு இவங்களால விளையாட முடியல. இந்த விஷயத்தையெல்லாம் கேள்விப்பட்ட நம்ம ஹீரோட அம்மா நேராக கோத்தாரியை மீட் பண்ண வராங்க. ஸோ உங்களால் தான் என் புருஷன் செத்தான், இப்போ என் பிள்ளையும் கொன்றாதீங்கன்னு சொல்லிட்டு ஹீரோவை அங்கேருந்து அழைச்சிட்டு போகிறாங்க. என்னதான் இருந்தாலும் ஹீரோக்கு அவங்க தாத்தா குடும்பத்தை விட்டுட்டு வர மனசே வரல. ஹீரோவும் அவங்க அம்மா கிட்ட நான் தாம்மா ஊர் முன்னாடி சபதம் போட்டோம், ஸோ என்னால் என்னோட குடும்பம் தோக்கக்கூடாது, அதை பார்த்துட்டு என்னால் உயிரோடையும் இருக்க முடியாது, நான் இப்பயே சாக போகிறேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க கிணத்துல வேகமாக போய் குதிச்சிடுறாரு. இதை பார்த்து ஷாக்கான ஹீரோவோட அம்மாவும் அங்கேயே உட்காந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. இவங்களோட குரல் கேட்டு நம்ம கோத்தாரியும் கோத்தாரியோட பசங்களும் கிணத்துக்குள்ளே விழுந்து நம்ம ஹீரோவை காப்பாற்றிடுறாங்க. ஸோ அப்போ தான் ஹீரோட அம்மாவுக்கு புரியுது, சொந்தம்லாம் வேணாம் வேணாம்னு நினச்சோம், ஆனால் சொந்தம் இருக்கிறது தான் பலமேன்னு சொல்லிட்டு நீ போய் விளையாடியான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவையும் கோத்தாரி குடும்பத்தோட அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஹீரோவும் நம்ம கோத்தாரியோட ஃபேமிலியும் சேர்ந்து ஒன்றா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படியே எவ்வளோ நாள் தான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது. அசலூரில் ஒரு கபடி போட்டி இருக்குது, அங்கே போய் கலந்து ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த அசலூரில் போய் கலந்துக்கிறதுக்காக போகிறாங்க. அந்த ஊர் வேறு யார் ஊரும் இல்லை, நம்ம ஹீரோயினோட ஊர் தான். ஸோ ஹீரோயினை நேராக தாத்தா கிட்ட அழைச்சிட்டு வந்து இந்த உண்மையெல்லாம் தாத்தா கிட்ட சொல்லவுமே தாத்தாவுமே ஹீரோயினையும் அவங்க அம்மாவையும் மன்னிச்சு விட்டுறாரு, பரவாயில்லன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் கபடி போட்டியும் நடக்குது. ஸோ நம்ம தாத்தாவும் முன்னாடி விளாண்டவர், அவருக்கு நிறையா ரூல்ஸ் தெரில, இப்போ நிறையா ரூல்ஸ் மாறிடுச்சுங்கிறனால நம்ம ஹீரோயினும் ஒரு கபடி பிளேயர் தானே. ஸோ தாத்தா நான் உங்களுக்கு புது ரூல்ஸ் எல்லாம் சொல்லித்தரேன், நானும் உங்களுக்கு ஹெல்ப்பாக வரேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோடய அவங்க ஊருக்கு வந்துடுறாங்க. ஸோ இப்போ ஹீரோயினோட சேர்த்து எல்லாருமே சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் நம்ம ஹீரோவும் ஹீரோயினுமே லவ் பண்ணவும் ஆரம்பிச்சிடுறாங்க.
ஸோ ஹீரோவும் ஹீரோயினும் லவ் பண்ணுற விஷயம் நம்ம கோத்தாரி தாத்தாக்கு தெரிஞ்சிருது. ஸோ இவங்க ரெண்டு பேரையுமே கூப்பிட்டு கோத்தாரி தாத்தா வார்ன் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் ஹீரோயினை இனிமேல் நீங்கள் இருக்க வேணாமா, உங்கள் அம்மா வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டு ஹீரோயினையுமே அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. ஸோ இப்படியே நாட்கள் ஓடுது. நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்த அந்த கபடி போட்டியுமே வந்துடுது. ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோட டீம் ஒரு பாயிண்ட் கூட எடுக்கலை. ஆப்போசிட் பாயிண்ட் டீம் வந்து தேர்ட்டி செவன் தேர்ட்டி எயிட்னு சொல்லி பாயிண்ட்டை ஏற்றிக்கிட்டே போகிறாங்க. ஸோ என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த மொத்த டீமும் வேறு அவுட் ஆகிட்டாங்க. இன்னும் ரெண்டே பேர் தான் இருக்காங்க ஹீரோட டீமில். அந்த நேரத்தில் ஹீரோயின் வந்து ஹீரோ கிட்ட, நீ என்னை இப்போயே கல்யாணம் பண்ணிக்கிறியா, நான் வந்து நானும் உங்கள் ஃபேமிலியோட சேர்ந்து விளாட்றேன்னு சொல்லவும் ஹீரோவுமே உடனே ஹீரோயினுக்கு தாலி கட்ட ஹீரோயினுமே வந்து இந்த டீமோட சேர்ந்து விளாட ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோயின் தான் ஃபஸ்ட்டாக போய் ஒரு பாயிண்ட் ஹீரோக்காக வாங்கி தராங்க. ஸோ அதுக்கப்புறம் ஹீரோட டீம் கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பிடிச்சி நல்லா விளையாட ஆரம்பித்து கடைசியாக வின்னும் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த படம் மொத்தமே ஒரு ரெண்டு மணி நேரம்னு வச்சுக்கிட்டாலே இந்த லாஸ்ட்டாக ஒரு கபடி போட்டி வைக்கிறாங்க இல்லையா, அது ஒரு முக்கால் மணி நேரம் அரை மணி நேரம் போல் எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த கபடி போட்டி பார்க்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஸோ இந்த படத்தை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஒன் டைம் பார்க்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ஒரு ஃபேமிலி மூவி தான். அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி ஒரு ட்ரூ ஸ்டோரி நடந்திருக்குங்க, அதை வச்சு தான் இவங்க இந்த படத்தையே எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன, ஹீரோட டீம் வின் பண்ணிடுது. ஸோ ஊர் மக்களுமே இவங்க டீம் வின் பண்ணனால கதிர் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் மொத்த ஃபேமிலியும் சேர்ந்து ஹாப்பியாக இருக்காங்க. ஹீரோவும் ஹீரோவோட அம்மா அதுக்கப்புறம் ஹீரோயின் மூணு பேருமே சேர்ந்து கோத்தாரியோட வீட்டுக்கே வந்துட்டு பழையபடி எல்லாருமே கூட்டு குடும்பமாக மகிழ்ச்சியாக இருக்க ஆரம்பிக்கிறாங்க. இதோட இந்த படமும் முடியுது. Thank you so much friends. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனில் என்னோட இன்னொரு சேனலோட லிங்க்கும் இருக்கும், அதையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thank you so much.